Hi friends, this is Papu mom. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிளைன் குஸ்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குஸ்கா பண்ணுறதுக்கு நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். 1.5 பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, ஒரு கப்பில் புதினா, 3 டீஸ்பூன் தயிர், இஞ்சி, பிரியாணி மசாலா 2 ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், பட்டை கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இப்போ ரைஸை 20 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பட்டை கிராம்பு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ கொஞ்சம் புதினா வளர்ச்சி சேர்த்துக்கலாம். புதினா வதங்கிக்கிச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ பிரியாணி மசாலா, கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் கிண்டிக்கோங்க. இப்போ மசாலா வதங்கிருச்சு. இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிருச்சு. சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கப் ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஊற்றிடலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ மசாலா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இது கூட அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், ரைஸ் போட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்லிம்மில் வச்சு லிட் போட்டு 2 விசில் எடுத்துக்கலாம். ஃபைனலாக புதினா தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு குஸ்கா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், அரிசி ஒன்றுக்கு ஒன்று உடையாமல் ஒட்டாமல் அப்படியே வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான குஸ்கா ரெடி. நீங்கள் இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனல் பப்பூஸ் கிச்சனை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.